ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Iniyaval Urchagam சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய வீட்டு பூஜை அறை அப்படிங்கிறது ஒரு கோவிலுக்கு சமமானது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். நம்ம அப்படிப்பட்ட அற்புதம் வாய்ந்த பூஜை அறையில் நம்ம செய்யவே கூடாத தவறுகள் நிறைய நம்ம செஞ்சுருப்போம். சில விஷயங்கள் வந்து நம்ம அறியாமல் கூட செஞ்சுருப்போம். அதன் மூலம் வந்து கடவுள் நமக்கு பெரியதாக எந்த ஒரு தண்டனையுமே கொடுக்க போவது கிடையாது. ஆனால் கூட அறியாமல் செஞ்ச தவறுக்கு கூட இறைவன்கிட்ட நிச்சயமாக மன்னிப்பு இருக்குது. மனிதர்கள் நன்றாக தெரிந்தும் சில தவறுகளை திரும்ப திரும்ப செஞ்சு கொண்டே இருந்தாலும் அதற்கான தண்டனை கூட அந்த இறைவன் பார்த்திங்களா கொடுக்க மாட்டார். அந்த தவறை உணர்த்துவதாக சில கஷ்டங்களை நமக்கு கொடுப்பாரு. இது தவிர இறைவனுக்கு என்னைக்குமே மனிதர்களைப் போல பழிவாங்கும் குணமானது கிடையவே கிடையாது. நாம் அனைவருமே இறைவனோட குழந்தைகள் தான் அப்படிங்கிற ஒரு நல்ல கருத்தோட இந்த பதிவுனை நம்ம ஆரம்பிக்கோம். இந்த நம்மளுடைய வீட்டு பூஜை அறையில் முக்கியமாக நம்ம செய்யக்கூடாத தவறுகள் என்னென்ன, அப்படி நம்ம செய்யறதுனால நமக்கு எப்படிப்பட்ட கஷ்டங்கள்லாம் வரும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே கூட ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் என் உங்களுக்கு தெரிஞ்சு என்னென்ன தவறுகள் செய்கிறீங்க அப்படிங்கிறத கூட கமெண்ட் பாக்ஸில் கீழே பதிவு பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே வாங்க போகலாம். சித்தர்களும் மகான்களும் கூட அந்த கடவுளுக்கு பார்த்திங்களா சமமானவங்க தான். ஆனால் கூட அதில் எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. இருந்தால் கூட உங்களோட வீட்டு பூஜை அறையில் அதை மாட்டி வைத்திருந்தோம். தெய்வங்களோட படத்திற்கு மேல் பக்கத்தில் சித்தர்களோட படத்தையும் மகான்களோட படத்தையுமே வைக்கக்கூடாது. இப்படி செய்யறதுனால தேவையில்லாத பிரச்சனைகள் வீட்டில் வருவதற்குமே வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி பார்த்திங்களா தேவையில்லாத இறந்து போனவங்களோட படத்தையும் கூட தெய்வங்களோட திருவுருவ படத்துக்கு ஒன்றாக வைக்கவே கூடாதுங்க. இறந்தவர்களுக்கு அப்படின்னு வந்து நம்மளுடைய முன்னோர்களுக்கு அப்படின்னு ஒரு வேறு அறையில் தான் நீங்கள் பூஜை அறையில் வைக்கக்கூடாது. வேறு அறையில் வைக்கிறது தான் சரியான முறை. அடுத்தபடியாக நிறைய பேர் வீட்டில் பார்த்திங்களா குத்து விளக்கை தினந்தோறுமே ஏற்றி வைக்க மாட்டாங்க. சில விசேஷம் ஏதாவது தினம் அப்படின்னா மட்டும்தான் அந்த குற்று விளக்கை ஏற்றி வைப்பாங்க. அதுலேயும் எந்த ஒரு தவறும் கிடையாது. ஆனால் சில விசேஷ நாட்களுக்கு மட்டும் குத்து விளக்கை பயன்படுத்தி கொள்ளலாம். ஆனால் கூட அந்த விசேஷ நாட்களில் குத்து விளக்கை ஏற்றி வச்சுட்டு அடுத்த நாள் அந்த விளக்கை எடுத்து உடனடியாக சுத்தம் செஞ்சு வச்சிடணும். அதே மாதிரி ஏற்றாத குத்து விளக்கு எரிந்த திரியோட பழைய எண்ணெயோட அசுத்தமாக பூஜை அறையில் எப்போதுமே இருக்கவே கூடாது. அது வீட்டிற்கு அவ்வளவு நல்லது அல்ல அப்படின்னு சொல்லப்படுது.
அடுத்ததாக வீட்டில் இருக்கும் குத்து விளக்கு தூசி படிந்து நிற்கவே கூடாது. குத்து விளக்கு சுத்தம் செஞ்சு ஒரு சுவரில் அல்லது ஒரு சுத்தமான பையில போட்டு பத்திரப்படுத்தி வைத்துக்கொள்வது தான் உங்களுடைய வீட்டிற்கு ரொம்பவும் சிறப்பான பலன்களை கொடுக்கும். இதை போல தாங்க எந்த காரணத்தை கொண்டுமே பூஜை அறையில் வாடிய பூக்களை அப்படியே வைத்திருக்கக்கூடாது. வாடிய பூக்களை பூஜை அறையில் வைத்தாலே அதிலிருந்து ஒரு வாசமானது வீச தொடங்கும். வாடிய பூக்களை தேடி சிறிய கொசுக்களானது வரும். இது பூஜை அறைக்கு தரித்திரத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அதோட வீட்டுக்குமே தரித்திரத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி ஒவ்வொருடைய பூஜை அறையுமே தனித்துவமான அம்சங்களை கொண்டிருக்கும். ஒரு வீட்டோட பூஜை அறை அப்படிங்கிறது நமக்கு வாழ்வில் பல்வேறு அதிர்ஷ்டத்தையுமே கொடுக்கும் ஒரு அற்புதமான அறையாக இருக்குது. அந்த பூஜை அறையில் நம்ம வழிபடுவதை பொறுத்து தான் நம்மளுடைய வாழ்வும் சிறப்பாக இருக்கும். நீங்கள் வணங்கும் தெய்வங்கள் எப்போதுமே உங்களுக்கு துணையாக இருப்பதை நீங்களே உணர முடியும். அதற்கு உங்களுடைய பூஜை அறையில் சில விஷயங்களை சரியாக நீங்கள் கடைபிடித்தால் மட்டுமே அது நடக்கும். நமக்கு நல்லது நடந்தாலும் சரிங்க, கெட்டது நடந்தாலும் சரிங்க, நேராக நாம் முதல்ல பூஜை அறைக்கு தான் போகிறோம். அந்த வகையில் தான் பூஜை அறையில் செய்யக்கூடாத தவறுகள் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் இருக்குது. பூஜையின் போது விபூதியை நீரில் குழைத்து பூசவே கூடாது. அதே மாதிரி தீட்சை பெற்றவங்க மட்டுமே விபூதியை நீரில் குழைத்து பூசலாம். பூஜை அறையில் கட்டாயமாக இடம் பெற்றிருக்க வேண்டிய ஒரு பொருளாக கண்ணாடியானது இருக்கிறது. அதே மாதிரி பூஜை அறையில் எப்போதுமே பளிச்சுன்னு வெளிச்சமாக இருக்க வேணும். பூஜை அறையாக இல்லாமல் ஸ்டாண்டில் வைத்திருந்தா கூட இருள் சூழ்ந்த நிலையில் ஒருபோதுமே அது இருக்கவே கூடாது. அது உங்களுக்கு பல்வேறு கஷ்டங்களையுமே கொடுக்கும். பூஜை அறையில் தெய்வ படங்களை வடக்கு பார்த்து வைத்தாலே சாபம் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி நீங்கள் விரதம் இருக்கும் தினத்தில் பார்த்தீங்களா, தாம்பூலம் தரித்தல், பகலில் உறங்கக்கூடாது, சண்டையிடுதல் கூடவே கூடாதுங்க. இது பல கஷ்டங்களை உங்களோட வாழ்க்கையிலையும் கூட கொடுக்கும். வாழைப்பழத்தில் பக்தியை சொருகி வைக்கவும் கூடாது. அதற்காக ஒரு ஸ்டாண்டு இருக்கு இல்லையா, அந்த ஸ்டாண்டை நீங்கள் யூஸ் பண்ணுறது ரொம்பவும் சிறப்பான விஷயமாகவும் சொல்லப்படுது. தேங்காய் இரண்டுக்கும் மேற்பட்ட துண்டுகளாக உடைந்தாலே அதை தெய்வத்திற்கு நிவேதனம் செய்யவே கூடாதாகவும் சொல்லப்படுது. பூஜை அறையில் கோமதி சக்கரம் வைப்பவங்க பதினொன்று அப்படிங்கிற எண்ணிக்கையில் தான் வைக்க வேணும். அதற்கு குறைவாக வைக்கவே கூடாதுங்க. அடுத்தது முழு மலரால் மட்டுமே அர்ச்சனை செய்ய வேண்டும். பூவோட இதழ்களை கொண்டு அர்ச்சனை செய்வது மிகவும் தவறாகவும் சொல்லப்படுது. விளக்கு எரிந்து கொண்டிருக்கும் போது கைவிரலால் எண்ணெயில் உள்ள தூசியை எடுப்பதோ திரியை தூண்டுவதோ கூடவே கூடாது. ஈர உடையுடனும் ஓராடையுடனும் தலைமுடியை முடியாமலும் தலையிலும் தோளிலும் துணியை போட்டுக்கொண்டோ க கட்டிக்கொண்டோ வழிபாடு செய்யவே கூடாது. அது முற்றிலும் தவறு.
அடுத்ததாக சுப்ரபாதத்தை தினமுமே காலை வேளையில் மட்டுமே கேட்க வேண்டும். அப்படி கேட்க முடியாத நிலையில் மாலையில் கேட்பது தவறான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. பகவானோட மந்திரங்களை சொல்லி பிரார்த்திக்க தெரிந்தவங்களுக்கு மட்டுமே எப்போதுமே எல்லாமே வெற்றி தாங்க. காலையில் விழித்த உடனே நாராயணியும் இரவு தூங்கும் முன்னாடி சிவபெருமானையும் நினைக்க வேண்டும். இது உங்களுக்கு பல்வேறு வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். கஷ்டங்கள் அனைத்துமே நீங்கள் நினைத்தது எல்லாமே நடக்க எளிய வழி தீபம் ஏற்றுவது தாங்க. தீப ஒளி இருக்கும் இடத்துல தெய்வ அணுக்கள் நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வீட்டில் எங்கெல்லாம் முடியுமோ அங்கெல்லாமே நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து நீங்கள் வழிபாடு செஞ்சாலே உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து உங்களோட வாழ்க்கையை கூட ஜொலிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக வீட்டில் விளக்கேற்றும் போது வீட்டோட பின்வாசல் இருந்தால் அதனோட கதவை மூடி விடுறது தான் சிறப்பு. புழுங்கல் அரிசியால் சமைக்கப்பட்ட உணவை தெய்வங்களுக்கு நிவேதனமாக செய்யக்கூடாது அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லப்படுவதாக சொல்லப்படுது. பச்சரிசி சாதத்தை நீங்கள் வைக்கிறது ரொம்பவும் சிறப்பான விஷயமாக சொல்லப்படுது. மா இலை தோரணங்களுக்கு பதிலாக பிளாஸ்டிக்கு, பித்தளை எல்லாத்துலேயுமே மாவிலை போன்று தோரணமானது கட்டவே கூடாது. வீட்டில் பூஜை செஞ்சு முடிச்சதுமே துளசி கையில் வைத்து கொள்ள வேண்டுங்க. என் பக்தன் எங்கு சென்றாலுமே நான் அவனை பின்தொடர்ந்து செல்வேன் என பகவான் சொல்லியிருக்காரு. அதனால் ஒருவரோட கையில் துளசி இருக்கும் வரை விஷ்ணுவின் துணையானது அவருக்கு முழுமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக வெறும் வெற்றிலை மட்டுமே எந்த காரணத்து கொண்டுமே வைக்கவே கூடாது. வெற்றியோட பாக்கு மற்றும் பூ கட்டாயம் இடம்பெற்றிருக்க வேண்டும். தெய்வங்களுக்கு பார்த்திங்களா நிவேதனம் செய்யும் போது வெற்றிலை மற்றும் பாக்குகளை இரட்டைப்படை எண்ணிக்கையில் ரெண்டு, நாலு இல்லைனா ஆறு இல்லைனா எட்டு இல்லைனா பத்து வைக்கிறதா ரொம்பவும் சிறப்பான ஒரு விஷயமாக சொல்லப்படுது. அடுத்ததாக பூஜைக்கு உபயோகிக்கும் பாக்கு, வெத்தலை அனைத்து வகை பழங்களும் பூக்கள், தர்ப்பங்கள் போன்றவற்றை பூமியில் நேரடியாக வைக்கக்கூடாது. தட்டு போன்ற பொருட்களின் மீது நீங்கள் வைக்கலாம், அல்லது நீங்கள் இலை போட்டு அதில் அதன் மேலே வைக்கிறது தான் ரொம்பவும் சரியான முறையாகவும் சொல்லப்படுது. இப்படி பார்த்திங்களா நம்ம தெரிந்தோ தெரியாமலோ நம்ம செய்யப்படும் வீட்டு பூஜை அறையில் தவறுகள் செஞ்சாலே வீட்டில் செல்வ செழிப்பானது குறைய ஆரம்பிக்கும். அடுத்ததாக மன அமைதியானது பாதிக்கப்படவும் வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். மேலுமே குலதெய்வத்தோட குற்றமும் கூட ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. பூஜை அறையில் நம்ம செய்யக்கூடாத தவறுகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம முறையாக செஞ்சுமாவே நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து நம்ம எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க இது ரொம்பவும் உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒவ்வொரு வீட்டிலையுமே பூஜை அறை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு இடம். வீட்டில் சிறிய இடம் இருந்தாலும் சரி, அங்கே ஏதாவது ஒரு சிறு பகுதியை பூஜை செய்வதற்காக கிழக்கு திசை நோக்கி வைத்திருப்பாங்க. இப்படி அனைவருமே இறைவனை வணங்குவதற்கு பெரிதும் முக்கியத்துவம் கொடுக்கிறோம்.
அப்படி இறை வழிபாடு நம்ம செய்யும்போது பூஜை அறையை பராமரிப்பது அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான ஒரு விஷயமாக சொல்லப்படுது. ஒருவர் வீட்டிற்குள்ளே நுழைந்த உடனே ஒரு வீட்டில் பூஜை அறை மற்றும் சமையலறையை பார்த்து தான் அந்த வீட்டில் இருக்கிறவங்கள பற்றி புரிந்து கொள்வாங்க. அப்படி நம்ம நம்மளுடைய வீட்டு பூஜை அறையை நம்ம எப்படி சுத்தமாக வைக்கலாம், எந்த அளவுக்கு தெய்வாம்சம் பொருந்தியதாகவும் இருக்கிறதோ அதே போல தான் நம்மளோட வீடும் நம்மளோட முகமும் லட்சுமி கடாசத்துடன் இருக்கும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இதன் மூலமாகத்தான் ஐஸ்வர்யமானது பெருகும், பணவரவுமே உண்டாகும். இப்படி லட்சுமி கடாசம் நிறைந்திருக்க பூஜை அறையை நம்ம எப்போதுமே சுத்தமாக வைத்திருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக சொல்லப்படுது. நம்மளுடைய வீட்டில் எப்போவுமே அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் நேரத்தில் எழுந்து இறை வழிபாடு செஞ்சு வீட்டில் தீப தூப ஆராதனை எல்லாமே காட்டி வீட்டில் தீபம் ஏற்றி நீங்கள் வழிபட்டு வந்தாலே உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்ல முடியுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம வீட்டு பூஜை அறையில் நம்ம செய்யக்கூடாத தவறுகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை கொடுத்துருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இதே போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடையும். உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் ஏதாவது தவறுகள் செஞ்சுருக்கீங்களா, உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. All views, thank you.